வணக்கம் அவர்களே. பிரான்ஸ் அரசு சில நாட்களுக்குள் கவலை கூடும் அப்படின்ற ஒரு பரபரப்பு தகவல் வெளியாகி இருக்கின்றது. புதிய அரசு கவலை வேண்டும் அப்படின்னு சொல்லி 50% பிரான்ஸ் மக்கள் விரும்புவதாக சமீபத்திய ஆய்வு ஒன்று தெரிவிக்கின்றது. பிரான்ஸில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு கிறிஸ்துமஸ் பண்டிகை முன்பு அல்லது அடுத்த வாரத்திலேயே கூட கவலலாம் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. IFF என்னும் ஆய்வு மையம் சமூகத்தில் மேற்கொண்ட ஆய்வில் 53% பிரெஞ்சு மக்கள் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மிஷல் பார்னியர் தலைமையிலான அரசு கவிழ வேண்டும் என விரும்புவதாக தெரிய வந்திருக்கின்றது. பிரதமர் முன்வைத்துள்ள பட்ஜெட் மக்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தியுள்ளதால் அவர்கள் இந்த கருத்தை முன்வைத்துள்ளதாக தெரிகின்றது. பற்றாக்குறையை சரி செய்ய 60 பில்லியன் யூரோக்கள் அளவு வரிகளும் சலுகை குறைப்புகளும் திட்டமிடப்பட்டுள்ளதால் 67% பேர் பார்னியரின் பட்ஜெட்டை எதிர்ப்பதாகவும் 33% பேர் மட்டுமே பிரதமரின் முடிவை ஆதரிப்பதாகவும் ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் வலதுசாரியினரும் இடதுசாரியினரும் பிரதமர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் அதில் அவர் தோல்வியடையக்கூடும் என்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முன்போ அல்லது அடுத்த வாரத்திலோ கூட அரசு கவிழலாம் என்றும் அரசியல் நிபுணர்கள் பலர் கருத்து தெரிவிக்கிறார்கள். இந்த ஆய்வு நேற்றும் நேற்று முன்தினமும், அதாவது நவம்பர் 26, 27 தேதியில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு நல்ல உதாரணம். வந்து எப்படி சில ஆய்வுகள் அல்லது சில மீடியா தகவல்கள் வந்து மக்கள் மீது வந்து கருத்துக்களை திணிக்கிறது. முதல் விஷயம் வந்து ஒரு ஆய்வு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இது ஒரு அமைப்பு தான் செய்திருக்கிறது. அதுவும் வெறும் 3 நாட்களுக்குள்ளே இந்த ஆய்வை செய்து முடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது நவம்பர் 26, 27, 28 செய்திருக்கிறார்கள். 3 நாளுக்குள்ள பிரான்ஸ் என்ற ஒட்டுமொத்த மக்கள் தகவல் மட்டும் இருப்பார்களான்னு கேட்டால் இல்லை. ஒட்டுமொத்த விருப்பமும் சரி எடுக்கப்பட்டிருக்க இல்லை. ஆனால் குறிப்பிட்ட அளவு பேரை மட்டும் எடுத்து போட்டு மொத்த பிரான்ஸ் மக்களும் இப்படி தான் விரும்புகிறார்கள், 50% பிரான்ஸ் மக்கள் இப்படி தான் விரும்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்வார்கள். ஆனால் உண்மை என்ன, அவை எடுத்த ஆய்வின் முடிவுகளில் 50% தான் வந்து இந்த முடிவொழிய உண்மையில் பிரான்ஸ் மக்கள் முடிவு கேட்டால் இல்லை. ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. ஆனால் என்ன, இதை மீடியாவில் போட்டு இப்படி போட்டு, அதாவது 50% வந்து பிரான்ஸ் 50% பிரான்ஸ் மக்கள் விரும்பினோம்னு சொல்லி மீடியாவில் சில அமைப்புகளுக்கெல்லாம் சொல்ல வச்சு இதண்டி போட்டு மக்களை வந்து திணிக்கிறப்ப இதை பார்த்துட்டு தான் நான் மிச்ச மக்கள் வந்து விரும்பாத மக்கள் என்ன சொன்னால் மாறுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், ஓ 50% வந்து எல்லாரும் விரும்பினோம்னு சொன்னால் தாங்களும் மாறுவோம் அப்படின்னு சொல்லி அந்த கருத்தை வந்து ஏற்றுக்கொள்வார். அப்போ அதுக்கப்புறம் உண்மையிலேயே பார்க்க, உண்மையில எலெக்ஷன் வைக்க இல்லை வேறு பிரச்சனை வைக்க இன்னும் ஒரு 2 கிழமையில் ஒரு மாதத்தில் உண்மையில ஆய்வு செய்து பார்க்க வந்து இல்லை வேறு பக்கத்தில் ஆய்வு செய்து பார்க்க அந்த சதவீதம் வந்து கூடும். அப்போ மக்களோட கருத்துக்கள் வந்து இப்படித்தான் வந்து திசை திருப்பப்படுறது அல்லது தங்களுக்கு ஏற்ற மாதிரி இதண்டப்படுறது. இதுக்கு பின்னுக்கு பெரிய பெரிய காசுக்காரர் இருப்பாங்க. இப்போ இதில் இப்போ இவன் கொள்கைகள் சரியா அப்படின்னு இல்லை, இந்த கதை இல்லை. அது நான் என்னத்தை சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த கொள்கைகளை வந்து மக்களை வந்து ஒரு அரசாங்கம் வேண்டாம் அல்லது ஒரு குறிப்பிட்ட மிக பெரும் காசுக்கார கும்பலுக்கு எதிராக ஏற்படுதான்னு சொல்லி சொன்னால் உடனே வந்து கருத்துக்களை வந்து திணிச்சு மக்களை வந்து மாற்றி அரசாங்கத்தை மாற்றுவாங்க. மாற்றி நான் தங்களுக்கு ஏற்ற மாதிரி அரசாங்கத்தை கொண்டு வருவார்கள். இது ஐரோப்பா, அமெரிக்கா, கனடாவில் நார்மலாக நடக்கிற விஷயம் தான். இப்போ கொரோனா நேரங்களில் உங்களுக்கு தெரியும், டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஊசி போட முடியாதுன்னு சொல்லிட்டார். உடனே தோத்துட்டார் என்ன. அப்போ வண்டோட வண்டு வண்டு வந்த ரெண்டு பேரும் வந்து ஆண்டியும் கமலா ஆண்டியும் அவரும் வந்து உடனே வந்தோடனே என்ன முதல் சொன்னவன் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாரும் சொல்கிறதுக்குங்கோ எல்லாம் குத்துங்கோன்னு சொன்னவன். கடைசியாக இப்போ இந்த முறை எலெக்ஷனில் தோத்துட்டினோம். ஆனால் தோக்குறதுக்கு முன்னம் எலெக்ஷன் இதில் வந்து ஊசி கம்பெனி தான் அவைக்கு பெரிய அளவு காசு கொடுத்துருக்கு. அது நேரடியாக எல்லாத்துலேயுமே இருக்கிறதாக. அப்போ அது இதுதான் விளையாட்டு விளங்குதா? அப்போ ஊசி குத்துறதுக்கண்டே ஆட்சியை மாற்ற, அது அவங்க அமெரிக்காவில் மாற்றினோன்னு சொன்னால் யோசிச்சு பாருங்க, மிச்ச நாடுகள் நிலைமை, ஐரோப்பா நாடுகளோ இல்லை இலங்கை இந்தியா நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. இது சம்மந்தப்பட்ட உங்களோட தகவல் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.